இது ஒரு குடும்பம் மட்டும் இல்லாமல் அந்த ஒட்டுமொத்த சமூகமே சாதியுமே சேர்ந்து நம்முடைய இனத்தை சார்ந்தவரை காப்பாற்று என்கிற ஒரு குரலை வைக்கிறார்கள். எங்கு தள்ளி வைத்து விடப்பட போகிறோமோ, எங்கு ஒதுக்கலுக்கு ஆளாகிறோமோ என்ற பயத்துல நிறைய பேர் தவறு நடந்தாலும் குற்றம் நடந்தாலும் கொடூரமான கொலை நடந்தாலும் அதற்கு அமைதியான பார்த்துவிட்டும் கூட அந்த கொடுமைக்கு சாட்சியாக இருக்கிறார்களே தவிர நியாயத்திற்காக முன்வருவதில்லை என்பது இந்த வழக்குகளே இருக்கக்கூடிய வெற்றியினுடைய அளவை பார்த்தால் 2-3% கூட இல்லை. 100 கொலைகள் நடக்கிறது என்றால் 2 கொலைகளில் மட்டும்தான் கொலை செய்தவர்களுக்கு தண்டனை என்பது கிடைக்கிறது. இப்படிப்பட்ட அவலத்திலே இருக்கும் பொழுது மாற வேண்டியது அல்லது மாற்றப்பட வேண்டியதோ இயற்றப்பட வேண்டியதோ சட்டம் மட்டுமே அல்ல என்பதையும், இந்த சமூகத்தினுடைய மனசாட்சி மிகவும் மோசமான வகையில நம்ம எல்லா விதமான அழுக்குகளுக்கும் அல்லது புரையோடி போன ஒரு புண்ணை போன்று இந்த சமூகத்தினுடைய மனசாட்சி என்பது சாதிய சமூகமாக இருக்கிறது என்பதை நம்ம மறந்துட்டோம்னு சொன்னா, அதை நம்ம பார்க்கலைன்னு சொன்னா கவின்குமார்கள் போன்ற மோசமான வன்முறைகள் இன்னும் இன்னும் நடக்கும் என்பதை நம்ம மனதில் வைத்துக்கொண்டு மாற்றங்களுக்காக நாம் நிற்க வேண்டும்.